Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு மே மாசம் பன்னெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அபூர்வமான பல அற்புதங்கள் நிறைஞ்ச நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள இப்ப நான் சொல்ல போற பொட்டை உங்க நெத்தியில நீங்க வச்சுக்கிட்டாலே போதும், ஒரே நாள்ல உங்க வாழ்க்கையே மாறும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். நல்ல மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க நினைச்ச காரியம் மின்னல் வேகத்துல நிறைவேறும்னே சொல்லலாம். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் இருக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செய்யும் போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். உங்க வேண்டுதல் கூடிய சீக்கிரத்திலேயே நிறைவேறும். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. பெரும்பாலான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. முதல்ல இன்னைக்கு அபூர்வமான பல அற்புதங்கள் நிறைஞ்ச நாள்னு நான் சொல்லியிருக்கேன். அது என்ன நாள், இந்த நாள்ல அப்படி என்னதான் சிறப்பு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இன்னைக்கு நமக்கு பஞ்சமி திதி இருக்கு. இந்த பஞ்சமி திதி நம்ம வாராகி அம்மாவோட வழிபாட்டுக்கு உகந்தது. இந்த நாள்ல பஞ்சமி மட்டும்தான் இருக்கான்னு கேட்டீங்கன்னா பல அற்புதங்கள் இந்த நாள்ல இருக்கு. முதல்ல இன்னைக்கு தேதி பன்னெண்டு. இந்த பன்னெண்டுல இருக்கக்கூடிய ரெண்டையும் ஒன்னையும் ஆட் பண்ணும்போது நமக்கு மூணுங்கிற நம்பர் வரும். இந்த மூணுங்கிற நம்பர் பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. அடுத்ததா இன்னைக்கு ஆதிசங்கரர் ஜெயந்தி. ஆதிசங்கரரை நாம மெய்ஞான குருவா மானசீகமா வழிபாடு செய்யறோம். அந்த வகையில இவருமே குருதான். அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு காலையில ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம் இருக்கு. இந்த திருவாதிரை நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு உகந்தது. நட்சத்திரங்கள்லயே ரெண்டு நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் திருங்கிற அந்தஸ்து இருக்கு. அதுல ஒண்ணுதான் திருவாதிரை நட்சத்திரம். அடுத்ததா மத்தியானம் ஒரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு மேல நமக்கு புனர்பூச நட்சத்திரம் ஆரம்பமாகுது. இந்த புனர்பூச நட்சத்திரம் குரு ஆதிக்கம் நிறைஞ்ச நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுக்குரிய தேதியும் குரு பகவானோட ஆதிக்கம் நிறைஞ்ச புனர்பூச நட்சத்திரமும் நம்ம எல்லாரும் மானசீக குருவா வச்சு வழிபாடு செய்யக்கூடிய ஆதிசங்கரர் ஜெயந்தியும் இப்படி இது மூணும் ஒன்னா சேர்ந்து நமக்கு இருக்கு. பல அற்புதங்களோட இந்த சேர்க்கை நமக்கு இருக்கு. ஒரு சில நாட்கள் இயற்கையே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான அமைப்பா தான் இருக்கும். இந்த மாதிரியான நாட்கள்லாம் திரும்பி நமக்கு வருமானு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. எப்ப வரும்னே சொல்ல முடியாது. இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னங்கறத பத்தி சொல்லியிருக்கேன். இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பயுமே ஒரு நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை நாம எதுக்காக செய்யறோம்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு செய்யும் போதுதான் அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு தெளிவா டீட்டெயிலா எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நீண்ட நாட்களா நிறைவேறாத வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் சரி, வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் எதுவா இருந்தாலும் சரி, இந்த நாள்ல இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமா இந்த ஒரே நாள்ல உங்க வாழ்க்கை மாறும்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா குருவருள் இருந்தாதான் திருவருள் கூட கிடைக்கும்னு சொல்லுவாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில குரு பகவானோட எனர்ஜி இந்த நாள்ல அதிக அளவுல இருக்கு. குரு பகவானை நினைச்சு செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை தீர்றதுக்கு, அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கு, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, திருமணம் நடக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறதுக்கு, பணம் சேமிப்புல தங்குறதுக்கு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி கணவர் கெட்ட பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்போ இந்த பரிகாரத்தை எந்த டைம்ல செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த நாள்ல வரக்கூடிய குருஹோரை நேரத்துல செய்யும் போது நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை குருஹோரை நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில பதினோரு மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி சாயங்காலம் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் நமக்கு குருஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த ரெண்டு டைம்லயும் செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா தாராளமா செய்யலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரி, இப்போ இந்த குறிப்பிட்ட நேரத்தை தவற விட்டவங்க வேற எப்பெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ராகு காலம் யமகண்டம் இல்லாத டைம்ல எப்ப வேணாலும் நீங்க செய்யலாம். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் நாலு முப்பது மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. மத்தியானம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது மணி வரைக்கும் யமகண்டம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தையும் தவிர்த்துக்கிட்டு மற்ற நேரங்கள்ல இந்த பரிகாரத்தை செய்யுங்க.
இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. இப்ப நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை உங்க இடது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. இப்ப இந்த அரை ஸ்பூன் மஞ்சள் தூள்ல நான் சொல்ற குரு பகவானுக்குரிய சிம்பலை மூன்று முறை நீங்க வரைஞ்சுக்கோங்க. வரைஞ்சதுக்கு மேலேயே இன்னொரு முறை நீங்க வரையலாம். குரு பகவானுடைய சிம்பல் ஏற்கனவே பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும். இடது கையில மஞ்சள் தூளை வச்சிருப்பீங்க. வலது கையோட ஆள்காட்டி விரல், அதாவது இண்டெக்ஸ் பிங்கரால இந்த சிம்பலை மஞ்சள் தூள்ல வரைஞ்சுக்கோங்க. ஒரு முறை வரைஞ்சிட்டு திரும்பியும் அது மேலேயே நீங்க வரைஞ்சுக்கலாம். மொத்தமா மூன்று முறை நீங்க வரையணும். இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மஞ்சள் தூளை தனியா சின்னதா ஒரு டப்பால நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் நம்ம வாராகி அம்மா கிட்டையும் குரு பகவான் கிட்டையும் ஆதிசங்கரர் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு செய்யறதுக்கு ஆரம்பிங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சந்தோஷமா உங்க வேண்டுதல் நிறைவேறிட்டதா உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இந்த மஞ்சள் தூளை எடுத்து உங்க நெத்தியில பொட்டா வச்சுக்கோங்க. நாம விபூதி குங்குமம் வைக்கிற மாதிரி நெத்தியில கொஞ்சம் மஞ்சள் தூளை நீங்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மஞ்சள் தூள் தீர்ற வரைக்கும் உங்க நெத்தியில நீங்க வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நீங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக செய்யலாம். ஒரு சமயத்துல ஒரே ஒரு வேண்டுதலுக்காக மட்டும்தான் செய்யணும். சப்போஸ் உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக நீங்க வேண்டுதல் வச்சிருந்தீங்கன்னா அவங்க கிட்ட இந்த மஞ்சள் தூளை கொடுத்து நீங்க வச்சுக்க சொல்லி சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆனா இந்த பரிகாரத்தை இந்த சக்தி வாய்ந்த நாள்ல செய்யும் போது அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.